பல்லடம் அருகே மினி பேருந்தை வழிமறித்து, கண்ணாடிகளை உடைத்து, ஓட்டுனரை குடி போதையில் தாக்கிய மர்மநபர்கள். சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் போலீசார் விசாரணை. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த துத்தாரிபாளையம் பகுதியை சேர்ந்தவர் சுரேஷ். மினி பேருந்தின் ஓட்டுனராக பணிபுரிந்து வருகின்றார். நேற்றிரவு பல்லடத்திலிருந்து வலையபாளையத்துக்கு பேருந்தை இயக்கி சென்றுள்ளார். நல்லாகவுண்டன்பாளையத்தில் இரவு ஏழு மணி அளவில் பெண் ஒருவர் ஏறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து பேருந்து சமத்துவபுரம் அருகே வந்தபோது பின்னால் ஆட்டோவில் வந்தவர்கள் பேருந்தை வழி மறித்து ஏறியுள்ளனர். பேருந்தில் ஏறிய பெண்ணை கீழே வலுக்கட்டாயமாக இறக்கி அழைத்து செல்ல முயற்சித்துள்ளனர். அப்போது ஆட்டோவில் வந்தவர்களிடம் எதற்காக மினி பேருந்தை வழி மறித்தீர்கள் என ஓட்டுநர் சுரேஷ் கேட்டபொழுது ஆட்டோவில் வந்தவர்களுக்கும் ஓட்டுநருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது ஆட்டோவில் வந்தவர்கள் பேருந்தின் கண்ணாடியை உடைத்ததோடு பேருந்தில் ஏறி ஓட்டுநரையும் உடைத்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஆட்டோவில் வந்தவர்கள் மதுபோதையில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பேருந்தில் வந்தவர்கள் ஓட்டுநர் சுரேஷை மீட்டு பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஓட்டுநருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் குறித்து பல்லடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது.
அது வீடியோ பண்ணுங்க. அது பண்றாங்க, வீடியோ பண்ணுங்க. அது அது பண்றாங்க, வீடியோ பண்ணுங்க. பாப்பா, அது பூரா வீடியோ பண்ணுங்க.
வீடியோ வீடியோ வீடியோ.
அது வீடியோ பண்ணுங்க. அது பண்றாங்க, வீடியோ பண்ணுங்க. அது அது பண்றாங்க, வீடியோ பண்ணுங்க.
வீடியோ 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 வீடியோ
நீங்க அது வீடியோ பண்ணுங்க. அது வீடியோ பண்ணுங்க. அது வீடியோ பண்ணுங்க.
அந்த கட்டை கட்டை கட்டை.
பாப்பா, வீடியோ பண்ணுங்க.
வீடியோ வீடியோ. வீடியோ வீடியோ.